அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் அந்நியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபா பெருவழியிலே அங்கு திரண்டிருந்த 1,24,000 சஹாபாக்களுக்கு பெருமானார் சொன்ன உபதேசங்கள், அந்த உபதேசங்களை உலகெங்கும் பரப்புங்கள், எத்தி வையுங்கள் என்பதாக பெருமானார் சொன்னதன் மூலமாக உலகத்தில் வாழுகிற எல்லா மக்களுக்கும் சொன்ன இந்த 20 உபதேசங்களிலே 4 உபதேசங்களை நாம் இதுவரை அறிந்திருக்கின்றோம். இந்த உபதேசங்களை ஒரு நாளைக்கு ஒன்று என்ற அடிப்படையிலே சொல்வதாக இருந்தாலும் கூட தாராளமாக சொல்லலாம். அவ்வளவு ஆழ்ந்த கருத்துக்களை உள்ளடக்கியது. இருந்தாலும் கூட அதை விரிவாக சொல்ல முடியாத ஒரு சூழல் ஒன்று இருக்கிறது. அதனால் உங்களுக்கு அதை நான் சுருக்கமாக சொல்ல இருக்கிறேன். ஐந்தாவதாக உபதேசமாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹம்ச ஹிசாலின் மூஜிபத்துல் ஜன்னா, 5 விஷயங்கள் சொர்க்கத்தை அவசியமாக்கக்கூடியது என்பதாக பெருமானார் சொன்னார்கள். அது என்ன? இத்தகுல்லாஹ ரப்பக்கும், உங்களுடைய இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள். வசல்லு ஹம்சக்கும், 5 நேரம் தொழுது கொள்ளுங்கள். வசூமு ஷஹரக்கும், ரமலானுடைய மாதத்திலே நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள். வாத்து ஜக்காத் அம்வாலிக்கும், உங்களுடைய பொருள்களுக்குரிய ஜக்காத்தை நிறைவேற்றி விடுங்கள். வாதீவு அம்ரிக்கும், உங்களுடைய தலைவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடங்கள். ததுஹுலு ஜன்னத்த ரப்பிக்கும், உங்களுடைய இறைவனுடைய சொர்க்கத்தை நீங்கள் நுழைந்து கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
மனிதர்களுடைய லட்சியம் இந்த உலகத்துக்கு அல்லாஹ் தஆலா மனிதர்களை எதற்காக அனுப்பினார்? அவர்கள் சொர்க்கம் செல்வதற்கு தன்னை தயார் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா அனுப்பினார். அதனால் தான் ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், இந்த உலகம் என்பது வேளாண்மை ஸ்தலம், அறுவடை என்பது இங்கே இல்லை. மறுமை என்பது அறுவடையின் இடம், அங்கே வேளாண்மை என்பது இல்லை என்பதாக சொன்னார்கள். அதாவது இங்கே நாம் அமல்கள் செய்கின்றோம், அதற்கான முழுமையான கூலியை நாம் இங்கே எதிர்பார்க்க முடியாது. அல்லாஹ் ரசூல் கூறியது மாதிரி சில பலன்கள், பரக்கத்துகள், பாதுகாப்புகள் நமக்கு கிடைக்கலாம். ஆனால் முழுமையான அதனுடைய பலன்கள் நமக்கு இங்கு உண்டா என்றால் இல்லை. அது மட்டுமல்ல, அமல்களுடைய முழுமையான பலன் என்பது அந்த மனிதன் நரக விடுதலை அடைந்து சொர்க்கம் செல்வதுதான். அது இந்த உலகத்திலே கிடைக்காது. அதைத்தான் சொல்வார்கள், இந்த உலகத்திலே அமல்கள் செய்யுங்கள், இங்கே அதற்கான முழுமையான கூலியான சொர்க்கம் என்பது இங்கே இல்லை. மறுமை நாள் என்பது அறுவடை செய்கின்ற இடம். அங்கு சென்றால் சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும், அவ்வளவுதான். அங்க போய் அமல் செய்ய முடியுமா? என்னால் அமல் செய்ய முடியாது. ஒரு எக்ஸாமுக்கு என்ன செய்கிறார்? எக்ஸாம் ஹால் மாதிரி இந்த உலகம் என்பது, இந்த உலகம் என்பது எக்ஸாம் ஹால் மாதிரி. இந்த உலகத்திலே தயாராகி அதற்கான பரீட்சைகளை எல்லாம் எழுதிவிட வேண்டும். அங்கே நமக்கு ரிசல்ட் மட்டும் நமக்கு வெளியாகும். அங்கே நமக்கு ரிசல்ட் வெளியாகி இந்த பேப்பரை கையில கொடுத்துருவாங்க. இந்த உலகத்திலேயே நம்ம என்ன செய்யணும்? பரீட்சையில பாடங்களை படித்து எழுதுவது வரைக்கும் எல்லாம் இங்கேதான். மறுமை நாளிலே போன உடனே என்ன செய்யணும்? நம்முடைய பேப்பர் கையிலே கொடுக்கப்படும். பேப்பர் கையிலே கொடுக்கப்பட்டு நம்ம பாஸா ஃபெயிலா அதை என்பது முடிவு செய்கின்ற இடம்தான் அந்த மறுமை நாள் என்பது. அது பெருமானார் சொன்னாங்க, உங்களுடைய வாழ்க்கையிலே 5 விஷயத்தை இந்த உலகத்திலே கடைபிடித்துக் கொள்ளுங்கள், உண்மையான வெற்றியான சொர்க்கம் செல்வீர்கள். அது முதலாவதாக வாழ்க்கையுடைய எல்லா நிலையிலும் அல்லாஹ் எஞ்சிக் கொள்ளுங்கள். குர்ஆனிலே ஹதீஸிலே தக்வாவை பற்றி அதிகமாக சொல்லப்படுகிறது. ஏன்னு சொன்னால் மனிதனிடத்திலே தக்வா இரையச்சம் என்பது முக்கியம். பெருமானார் சொல்வாங்க இல்லையா, முதலாவது அபூதர் கிஃபாரி பெருமானாரிடத்திலே கேட்டார்கள், அவுசினி யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதருக்கு உபதேசம் செய்யுங்கள் என்பதாக பெருமானார் சொன்னாங்க. இத்தகில்லா, அல்லாஹ்வை அஞ்சிக்கொள், அது அனைத்து நன்மைகளுக்கும் அடிப்படையாக சொன்னார்கள். எல்லா வகையான நன்மைகளும் ஒரு இடத்திலே வர வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு இரையச்சம் தேவை. இரையச்சம் இருந்தால் நன்மைகள் வந்துவிடும். ஒண்ணுமில்லை, பாங்கு சத்தம் கேட்கிறது, பாங்கு சத்தம் கேட்கிறது. யாருடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்கிறதோ எழுந்து என்ன செய்றாங்க? தொழுவ வர்றாங்க. யாருடைய உள்ளத்திலே அல்லாஹ்வை பற்றி அச்சம் குறைவாக இருக்கிறது அவங்க படுத்து தூங்குறாங்க. இவ்வளவுதான். இதை நம்ம வெளிப்படையாக சொல்லலாம், இது ஒன்றும் தப்பு இல்லை. அல்லாஹ்வுடைய அச்சம் அருமை நாளில் அல்லாஹ்விடத்திலே விசாரிப்பார் என்ற பயம் இருக்கிற நேரத்திலே தொழுகைக்கு வருகிறோம், அவ்வளவுதான். இல்லைன்னா என்ன, நம்ம தொழுகை வராட்டா யார் என்ன செய்ய முடியும்? இல்லை யார் என்ன சொல்ல முடியும்? தூங்கிட்டேன்னு சொன்னா யார் என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. ஆனா அதே நேரத்துல வந்து யாருடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்கிறதோ அவர் என்ன செய்யறாங்க? தூக்கத்தை விட்டு வருகிறார்கள். யாருடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்கிறதோ அவங்க என்ன செய்யறாங்க? வேலைகள் இருந்தாலும் கூட அந்த கடமைகளை சரியாக செய்கிறார்கள். அதனால பெருமானார் சொல்லுவாங்க, அல்லாஹ்வை அஞ்சிக்கொள், அதன் அனைத்து நன்மைகளுக்கும் அடிப்படையாக சொல்வார்கள். அதே மாதிரி பெருமானார் அடுத்து சொல்லுவாங்க, சல்லு ஹம்சக்கும், 5 நேரம் தொழுது கொள்ளுங்கள். 5 நேரம் தொழ வேண்டும். இன்னைக்கு தொழுகை என்பது இருக்கிறதா? 5 நேரம் தொழுகை இருக்கிறதா? அதுதான் இது. சில பேரை பார்த்தோம் என்று சொன்னால் ஃபஜ்ருடைய தொழுகை தொழுகிறதே இல்லை, மற்ற 4 நேரங்கள் தொழுகிறாங்க, ஃபஜ்ருடைய தொழுகை தொழுகிறது. சில பிள்ளைகளிடத்திலே கூட நான் கேட்பேன், அவன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஃபஜ்ருடைய தொழுகை என்பது என்ன செய்யறது? தூக்கத்திலே பெரும்பாலும் கழிகிறது. எல்லா நேரத்திலும் 5 நேரம் தொழ வேண்டும். நாம் எந்த வேலையிலே இருந்தாலும் சரி, கல்வி கூடங்களுக்கு சென்றாலும், எந்த நிலையிலே இருந்தாலும் கூட 5 நேர தொழுகை என்பது மார்க்கம் வலியுறுத்துகிறது. பெருமானார் சொல்லுவாங்க, சூம ஷஹருக்கும், ரமலானுடைய மாதத்திலே நோன்பை நோற்றுக் கொள்ளுங்கள். ரமலானுடைய மாதம் என்பது எவ்வளவு பாக்கியமான மாதம். அதிலே எந்த அளவுக்கு மக்கள் நோன்பு வைக்கிறார்கள். வணக்கங்கள் எல்லாம் என்று அதிகமாக குறைந்து போனது. வணக்கங்கள் எல்லாம் இன்னைக்கு சடங்குகளாக ஆகி போனது. எல்லா வணக்கங்களுமே ஒரு சடங்கு மாதிரி ஆகி போனது. அந்த வணக்கத்தை அல்லாஹ்வுக்காக முழுமையாக செய்கிற மக்கள் எல்லாம் குறைந்து போனார்கள். முழுமையாக செய்வதும் இல்லை, அதை நிறைவாக செய்வதும் இல்லை. ஆரம்பத்தில் வந்துட்டு என்ன செய்யறது? ஒரு சில தினங்கள் நோன்பு வைக்கிறது, பிறகு அப்படியே அந்த நோன்பை விட்டு விடுதல், பிறகு 27 அன்னைக்கு ஒரு நோன்பு வைக்கிறது அல்ல. அதாவது பெருமானார் சொல்லுவாங்க, எந்த வகையான காரணமும் இல்லாமல் ஒரு நோன்பை ஒருவன் விட்டுவிட்டால் அவன் காலமெல்லாம் நோன்பு வைத்தாலும் கூட அந்த ரமலானுடைய நோன்புக்கு ஈடாகாது என்பதாக பெருமானார் சொல்வார். மார்க்கம் அனுமதித்த காரணம் இல்லாமல் ஒரு மனிதன் வேண்டும் என்றே ஒரு நோன்பை விட்டு விட்டால் அவன் ஆண்டு முழுவதும் காலமெல்லாம் நோன்பு வைத்தாலும் கூட அந்த நோன்புக்கு நிகராது. அப்படின்னா எவ்வளவு பெரிய பாக்கியம் நோன்பு. ஒவ்வொன்றையும் விரிவாக பேசலாம், அது நேரம் ஆகிவிடும். அப்ப ரமலானுடைய மாதத்தில் நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள். வாத்து ஜக்காத் அம்வாலிக்கும், உங்களுடைய பொருட்களுடைய ஜக்காத்தை நிறைவேற்றி விடுங்கள். இங்க எங்கே ஜக்காத்து நிறைவேற்றப்படுகிறது? கணக்கு பார்த்து ஜக்காத்தை கொடுப்பவர் எங்கே இருக்கிறார்கள்? அதெல்லாம் இல்லை. ஒவ்வொரு மகல்லாவிலேயும் ஜக்காத்தை கணக்கு பார்த்து கொடுக்க ஆரம்பித்து விட்டாலே அந்த மகல்லாக்கள் தன்னிறைவாகிவிடும்.
அதை ஒண்ணு அவங்க கணக்கு பார்க்கறதும் இல்லை. ரெண்டாவது, யாருக்கு அதை கொடுக்க வேண்டும் என்பதையெல்லாம் அவர் யோசிப்பதும் இல்லை. யாருக்கு அதை கொடுப்பது மிக பயனாக இருக்கும் என்பதாக அவர் ஒரு முடிவு செய்து வைத்திருக்கிறார். என்னவென்றால், வருஷந்தோறும் வருஷ வருஷம் வந்து இதை கொடுக்கணும், வருஷ வருஷம் இந்தந்த ஆளுக்கு இவ்வளவு கொடுக்கிறதாக முடிவு பண்ணி வைக்கிறார்கள், அவ்வளவுதான். அதுல எந்த வகையான மாற்றமும் இல்லை. ஜக்காத்தை எத்தனை நபர்கள் கணக்கு பார்த்து கொடுக்கிறார்கள்? பெரும் செல்வந்தர்களாக இருந்தாலும் கூட இந்த ஜக்காத்தை அவர் கணக்கு பண்ணுவது இல்லை. அதை கணக்கு பண்ணி அதை உரிய முறையிலே கொடுத்தார் என்று சொன்னால் எவ்வளவு மஹல்லாக்களே முன்னேற்றம் ஏற்படும். கணக்கு பண்ணி பார்த்தோம் என்று சொன்னால் பெரும்பாலான மனிதருக்கு ஜக்காத்து கடமைதான். 10.75 பவுன் என்பது எல்லோரிடத்திலுமே இருக்கிறது. அப்படியே நகையாக அது இல்லாவிட்டாலும் கூட 612 கிராம் வெள்ளியைத்தான் கணக்கு பண்ண வேண்டும். ஜக்காத்துடைய அசல் சட்டமே தங்கம் 10.75 பவுன் இருந்தால் கடமை என்று என்பதாக இருந்தாலும் கூட அதை மட்டுமே அளவுகோலாக வைப்பதில்லை. அறிஞர் பெருமக்கள் சொல்வார்கள், 612 கிராம் வெள்ளியினுடைய அளவுக்கு பணமோ வியாபார பொருட்களோ இருக்குமானால், அல்லது கடன் இருந்து கடனை விட இந்த 612 கிராம் வெள்ளியினுடைய பணம் இடத்தில் இருக்குமானால் சக்காத்து கடமை என்பதாக. இன்னைக்கு எத்தனை மக்கள் அந்த சக்காத்தை நிறைவேற்றுகிறார்கள்? அந்த சக்காத்தை எப்படி கொடுக்கிறார்கள் என்று சொன்னாலும் கூட யாருக்கு கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும்? இன்னைக்கு நம்ம அதிகமாக அதை வலியுறுத்துகிறோம். அந்த சக்காத்துடைய பணத்தை கொண்டு ஏதாவது வந்து ஒரே ஒரு ஏழை மாணவனை தத்தெடுத்தவனை கல்வியாளனாக உருவாக்குங்கள் என்பதாக. நம்ம என்ன நமக்கு கொடுக்க நான் கேட்கிறோம், அல்லாஹ் நம்மை நன்றாகத்தான் வைத்திருக்கிறான். ஆனா ஒரு பிக்சட்டா வச்சிருக்காங்க, இவ்வளவுதான் என்பதாக. நாமும் ஒரு 20 வருஷமா பார்க்கிறோம். அந்த மனிதர்களை பொறுத்தவரை எந்த வகையான மாற்றம் இல்லை. உங்க நமக்கு எதிர்பார்க்கிறது அவ்வளவுதான். அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க, இவ்வளவுதான் நம்ம கொடுக்க வேண்டும் என்பதாக, அவ்வளவுதான். யாருக்கு எவ்வளவு கொடுக்கணுமோ அது அவ்வளவுதான், அதுல எந்த வகையான மாற்றம் இல்லை. ஆனால் அவர்கள் இந்த உலக விஷயத்தில் அவர் உயர்ந்து கொண்டேதான் செல்கிறார்கள். உலக விஷயத்திலே உயர்ந்து கொண்டே செல்கிறார்கள். அதை எந்த அளவுக்கு கணக்கு பார்த்து எந்த அளவுக்கு அதை செய்கிறார்கள்? அந்த ஜக்காத்தை கணக்கு பண்ணி இன்றைய தலைமுறையை நாம் வரக்கூடிய காலத்திலே இந்த நாட்டிலே நாம் நிம்மதியாக அச்சமின்றி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அதிகாரத்திலே, அரசியலிலே, அறிவாற்றலிலே தலை சிறந்த சந்ததிகளை உருவாக்கினால் மட்டும்தான் இருக்க முடியும். இல்லை என்றால் முடியாது. இந்த ஆபத்தை அதிகமான மக்கள் உணரவில்லை. ஏதோ ஒரு பயான் பண்றாங்க, போறாங்க, வர்றாங்க என்பதாகத்தான் யோசிக்கிறார்கள். நம்முடைய பிள்ளைகள் அதிகாரத்தில் இருக்கிற நேரத்திலே, நம்முடைய பிள்ளைகள் அரசியலிலே களம் காணுகிற நேரத்திலே, இன்னைக்கு வந்துகிட்டு என்ன கொடி முடிச்சுட்டு போறதுக்கு மட்டும் தான் இருக்காங்க. அது நம்முடைய பிள்ளைகள் அறிவாற்றல் படைத்தவர்களாக இருக்கிற நேரத்திலே சாதிக்க முடியும், இந்த உம்மத்தை பாதுகாக்க முடியும். சில ஊர்களிலே அப்படிப்பட்ட ஒரு மாற்றங்கள்லாம் ஏற்பட்டு போனது. நம்மளால வந்து நம்முடைய சக்காத்து பணத்தை எடுத்து யாருக்கு கொடுக்கணுங்கிற தேவையில்லை. அதை கொண்டு ஒரு ஏழை மாணவனை ஒரு கல்வியாளனாக உருவாக்கி விடுங்கள். ஜப்பான்ல பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, பசித்தவனுக்கு மீனை கொடுக்காதே, மீன் பிடிக்க கற்றுக்கொடு என்பதாக சொல்லுவாங்க. அது மாதிரி ஒண்ணு என்ன செய்யறாங்க, அந்த சக்காத்தை ஒரு பயனான வழியிலே கழிக்கிறார். பெருமானார் சொன்னாங்க, என்ன செய்யுங்க, ஜக்காத்தை நிறைவேற்றுங்க என்பதாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மதீனாவுக்கு வந்த நேரத்திலே மதீனாவிலே இருந்த யூதர்களிடத்திலே மதீனாவுடைய அன்சாரிகள் வட்டிக்கு வாங்கிட்டு இருந்தாங்க. வட்டிக்கு வாங்கிட்டு கடல்ல சிக்கியிருந்தாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி நான் கூட பயானம் சொல்லியிருக்கேன். பெருமானாரிடத்திலே ஆரம்ப காலத்திலே எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஜக்காத் என்பது முறையாக கொடுக்கப்பட்டால் எவ்வளவு பெரிய பாக்கியத்தை கொடுக்கும் என்பதற்கு நான் சொல்லுகிறேன். எவ்வளவு பெரிய ஆற்றலை கொடுக்கும் என்று சொன்னால், பெருமானார் அவர்கள் மதீனாவுக்கு வந்த காலத்துல ஆரம்பத்துல ஜனாசா வந்தா கேட்பாங்க, இந்த ஜனாசாவுக்கு கடன் இருக்கா? இருக்குன்னு சொல்லப்பட்டா அந்த கடனை நிறைவேற்றுவதற்கு அவர் செல்வத்தை விட்டுட்டு போனாரான்னு கேட்பாங்க. இருந்துச்சுன்னா கொடுத்துருவாங்க. இல்லை என்றால் இந்த கடனை அடைப்பதற்கு உறவுகள், அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர் யாராவது பொறுப்பேற்றுக் கொள்கிறான்னு கேட்பாங்க. அவர் சரின்னாங்கன்னா தொழ வைப்பாங்க. இல்லைன்னு கேட்டா பொதுவான ஒரு அறிவு செய்வாங்க, யாராவது பொதுவானவர்கள் இவருடைய கடனுக்கு பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடிய யாராவது இருக்கிறீங்களா கேட்பாங்க. அப்ப சரின்னு சொன்னா தொழ வைப்பாங்க. அப்படி இல்லை என்று சொன்னா பெருமானார் சொல்லுவாங்க, சல்லுவலா சாஹிபி, உங்களுடைய தோழருக்கு நீங்களே தொலை வைக்கிறதாக சொல்லிவிட்டு பெருமானார் தொலை வைக்க மாட்டாரு சென்று விடுவார்கள். இது ஆரம்ப காலம். ஆனால் அந்த மதீனாவுல ரசூலுல்லாஹ் எவ்வளவு காலம் இருந்தாங்க? 10 வருஷம் தான். அந்த 10 வருஷத்திலே கடைசி காலங்களிலே ஜனாசா வந்தால், எப்போ ஜனாசா வந்தால் பெருமானார் கேட்பாங்க. என்று சொன்னால் கடனோடு மூத்தாகிவிட்டார் என்று சொன்னால் அதற்கு அந்த நிறைவேற்றுவதற்கான வேண்டிய ஒரு பொறுப்புகள் ஏற்படுத்தப்படாவிட்டால் அந்த ஜனாசா குற்றவாளி. அதனால்தான் நம்ம குடும்பங்களிலே வரவு செலவுகள் என்பது சொல்ல வேண்டும். பிள்ளைகளிடத்திலே மனைவி மக்களிடத்திலே சொல்லணும், எழுதி வைக்கணும். கொடுக்கல் வாங்கல் என்பது எழுதி வைக்க வேண்டும். அவ கடைசி காலங்களில் வந்துட்டு என்ன செய்ய, அதே மாதிரி ஜனாசா வந்தால் பெருமானார் கேட்பாங்க, கடன் இருக்கா? இருக்கிறதாக சொல்லப்பட்டால் உடனே பெருமானார் சொல்லுவாங்க, அவருடைய கடனை நமது பள்ளியிலே உள்ள பைத்துல் மால் மூலமாக நிறைவேற்றப்படும் சொல்லி தொழுவ வச்சுருவாங்க. அவர் எதுக்குன்னா ஆரம்ப காலத்திலே இந்த அளவுக்கு இருந்தவர்கள் என்ன செய்தாங்க, அந்த சஹாபாக்கள் அவ்வளவு தன்னிறைவாக இருந்தார்கள். அதாவது அந்த ஏழை மக்களுக்கெல்லாம் கொடுத்து விட்டு பைத்துல் மாலிலே பணம் இருக்கிற அளவுக்கு என்ன செய்து வளர்ந்தது. பைத்துல் மாலை எப்ப பணம் இருக்கும்? அந்த ஏழை மக்களுக்கெல்லாம் கொடுத்ததுக்கு பிறகுதான் இருந்தது. அந்த காலத்தை பொறுத்தவரை பைத்துல் மாலை படைத்தார். ஜக்காத்து பணம் வந்துச்சு அப்படின்னா இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கெல்லாம் கொடுத்து விட்டு என்ன செய்வாங்க, மீறி இருந்தால் பைத்துல் மால இருக்கும்.
அப்ப அந்த அளவுக்கு சஹாபாக்கள் வந்துகிட்டு கடைசி காலங்களிலே அவ்வளவு உயர்ந்த நிலைக்கு வந்தார்கள். பைத்துல் மாலே பணம் நிறைந்து வழிந்தது. ஏன்னு சொன்னால் 10 ஆண்டுகள் தான். இந்த திட்டத்தை ஒவ்வொரு ஜமாத்தும் அது கடைபிடித்தார்கள் சொன்னால் குறுகிய காலத்தில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க முடியும். அந்த சக்காத்துடைய பணம் யாருக்கு கடமை? ஒன்னும் சொல்ல போனா எந்த மகல்லாவிலையுமே வந்துகிட்டு அந்த மகல்லாவுடைய லிஸ்ட் எல்லாம் கிடையாது. மகல்லாவில யார் சக்காத்து கடமையானவர்கள், யார் சக்காத்தை பெற தகுதியானவர்கள், யாருமே எங்க எந்த மகல்லாவும் இல்லை. இன்னைக்கு வந்துகிட்டு மாற்று மதத்திலே இருக்கிறது, மாற்று மதத்திலே இருக்கிறது. இன்னும் சொல்ல கிறிஸ்தவ அது இருக்கிறது. கிறிஸ்தவ அந்த எண்ணிக்கை எல்லா சர்ச்சிலையும் இருக்கின்றதா நான் கேள்விப்பட்டேன். அதனால வந்துட்டு ஒரு உதவின்னு வந்து கேட்டா அந்த உதவி யார் கொடுக்கிறார்கள், யாருக்கு சென்றடையும் என்பதை அவர் சரியாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார். இது என்ன கொடுமை என்று சொன்னால், அந்த சட்டங்களை வகுத்ததெல்லாம் இஸ்லாம், ஆனால் அவர்கள் கடைபிடிப்பதில்லை, மற்றவர்கள் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவுதான். பீட்டர் அல்போன்ஸ் ஒரு எம்பி இருந்தார், கன்னியாகுமரி சேர்ந்தார். அவரே ஒரு பெரிய முஸ்லீம்கள் நிறைந்த ஒரு ஊர்ல பேசினார். என்ன செய்யற பேசல சொன்னாரு, இஸ்லாம் எதை கூறுகின்றதோ அதை நாங்கள் கடைபிடிக்கின்றோம், நீங்கள் கடைபிடிப்பதில்லை என்றார். அவர் கிறிஸ்டின் தான். என்ன சொன்னாரு? மஸ்ஜித் நபவி என்பது தொழுகைக்கான இடமாக மட்டும் இருக்கவில்லை, அது கல்வியின் கேந்திரமாக இருந்தது. அங்குதான் அஸ்ஹாபு சுஃபா என்ற திண்ணை தோழர் உருவானார்கள். அவர்களால் இந்த உலகத்துக்கு கல்வியை கொடுத்தார்கள். அப்ப மஸ்ஜித் நபவி என்பது தொழுகையின் இடமாக மட்டும் இருக்கவில்லை, அது கல்வியின் ஸ்தாபனமாக இருந்தது. இன்னைக்கு என்னோட எல்லா சர்ச்சுக்கு பக்கத்திலையுமே ஒரு கல்விக்கூடம் இருக்கிறது. சர்ச்சுக்கு பக்கத்துல கல்விக்கூடம், கல்விக்கூடத்துக்கு கூட ஒரு சர்ச் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் பல ஸ்கூலுகளுக்கு வந்துகிட்டு பிரின்சிபாலாக இருப்பது ஃபாதர் தான், பிரின்சிபாலாக இருப்பது ஃபாதர் தான் இருக்காங்க. ஆனா என்ன செய்யுது அப்படின்னா, எந்த பள்ளிவாசல்ல வந்துட்டு ஸ்கூல் நடக்குது? பள்ளிவாசல்ல தொழுவ முடிஞ்சாலும் கதவை சாத்தி பூட்டிட்டு போயிடுறதா, வேலை முடிஞ்சு போச்சு. ஒரு அடிப்படையிலே ஒரு சின்ன ஒரு தொடக்க பள்ளிகள் கூட இல்லை. இப்ப எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, எதெல்லாம் மார்க்கம் கூறுகிறதோ அதை மற்றவர் கடைபிடிக்கிறார். இன்னைக்கு பைத்துல் மாலை கொண்டு மிகப்பெரிய புரட்சிகளை சடை செய்யக்கூடியவர்கள் நாடார்களும் மார்வாடிகளும். அது ஒரு செய்தி சொல்ல நேரம் ஆயிப்போம். மார்வாடிகளை வந்துட்டு என்ன செய்யறாங்க, இன்னைக்கு தலை சிறந்து திகழ்கிறார்கள். நம்ம சொல்றோம் வந்துட்டு அடுத்தவரை பார்த்து பொறாமப்பட்டு புறம் பேசுறதுங்கிறது நம்ம ஆளுடைய பழக்கம். அடுத்தவரை பார்த்து புறம் பேசுறது, பொறாமப்படுறது, அதுக்கு பின்னால் அவருடைய வளர்ச்சி முயற்சி இருக்கிறது. இப்ப நான் வந்து இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கேன் அப்படின்னா, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் முயற்சி செய்திருப்பேன், வளர்ந்திருப்பேன்ங்கிறது எனக்கு தான் தெரியும். ஆனா என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறத, அந்த பொறாமையும் புறம் பேசுறது என்பதால் அந்த சமுதாயத்தினுடைய கேவலத்துக்கும் இழிவுக்கும் அழிவுக்கும் காரணமாகி போனது. எதுக்கு சொல்றாங்க அப்படின்னா, அதே மாதிரி இந்த சக்காத்தை மாற்று மதத்தவர்கள் சரியாக பயன்படுத்தினார்கள், இன்னைக்கு உயர்ந்த அந்தஸ்துக்கு வர்றாங்க.
இன்னைக்கு ஒரு மார்வாடி புள்ள நமக்கு தெரிஞ்ச இடத்துல கடை வச்சிருக்கு. அது நான் கேட்டேன் வந்துட்டு, இப்ப இந்த கடை வச்சு நடத்துறீங்களே, எப்படி நடத்துறீங்க, உங்களுக்கு பொருளாதார உதவிகள் அப்படின்னு யாராவது பேசும்போது சொன்ன அந்த அதாவது எங்களுக்கு வந்து பொருளை கொடுக்குறாங்க, நாங்க வித்துட்டு காசு கொடுக்குறோம். அவங்களுடைய ஆளுங்க என்ன செய்யறாங்க, பொருளை கொடுக்குறாங்க, லட்சக்கணக்கில் பொருளை கொடுக்குறாங்க, நீ வித்துட்டு காசு கொடுமாங்கிறாங்க. அது என்ன செய்யுது, வித்துட்டு காசு கொடுக்குறது. இது ஒரு உதவி தானே. பணமாக கொடுக்குதல் என்பது ஒரு உதவி. தன்னிடத்திலே இருக்கிற வியாபார பொருட்களை என்ன செய்யறது, தன்னுடைய சமூகத்துக்கு கொடுக்கிறார்கள். நீ வேற வேற இடத்துல கடையை ஆரம்பிச்சுக்க, என் பக்கத்துல ஆரம்பிக்காது, நம்ம ஆளுங்க வேண்டாம் ஒண்ணு செய்வாங்க. நம்ம கடைக்கு பக்கத்திலேயே நம்மள மாதிரி ஒரு கடை ஓபன் பண்ணுவாங்க. இன்னொரு கடையை நீ என்ன செய்ய, எங்கே வேணுமோ உருவாக்கி கொள்ளுங்கள், நாங்கள் உங்களுக்கு பொருளை தருகிறோம், விற்றுக் கொள்ளுங்கள், நீங்க கொஞ்சம் லாபம் எடுத்துக்க, நான் கொஞ்சம் லாபம் எடுத்துக்க. எவ்வளவு பெரிய உதவிகள், உயர்கிறார்கள். சரி, ஜக்காத்துடைய ஐந்தாவதாக பெருமானார் உங்களுடைய தலைவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடங்கள். இன்னைக்கு தலைவர்களுக்கு கீழ்ப்படுகின்ற சமுதாயமும் இல்லை, அந்த தலைவர்கள் வந்து அந்த சமுதாயத்தை வழிநடத்துற அளவுக்கு தகுதியானவர்களாக இல்லை. இந்த ரெண்டுமே இன்னைக்கு இல்லாம போச்சு. இன்னைக்கு வந்துகிட்டு இளைய சமுதாயம் தலைமைக்கு கீழ்ப்படுகிறதா என்ன, அது இன்னைக்கு குறைந்து கொண்டே வருகிறது. பெரியவருக்கு மரியாதை செய்யறது, பெரியவரை கண்ணியப்படுத்துறது என்பதெல்லாம் குறைந்து கொண்டே வருகிறது. அவர் என்ன என்பதாக நினைக்கிறார்கள். அதே மாதிரி தலைவராக உருவாகக்கூடியவர்கள் மக்களை வழிநடத்துகிற அளவுக்கு உயர்ந்தவராக இருக்க வேண்டும். இவர்கள் ஏதோ ஒரு விதத்திலே மைனஸாக இருக்கிறார்கள், அதனால ஒண்ணும் பண்ண முடியல. இவர் ஒரு காலத்திலே தவறுகள் செய்தவர்கள் பொறுப்புக்கு வருகிறார்கள். இந்த தவறு இளைய சமுதாயத்துக்கு தருகிறது, அதனால கீழ்ப்படிய மறுக்கிறார்கள். அதனால என்ன செய்யணும் அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில இந்த ஐந்து விஷயத்தை கடைபிடிக்க வேண்டும். இதை கேட்டவரை கடைபிடிக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஷ்ஹது லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். வ ஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.